அடுத்து மருத்துவமனைகள் என்ன பண்ணுறாங்க? மருத்துவமனையில் மூணு நாள் நாலு நாள் மருத்துவமனையில் போய் மக்கள் படுத்துக்கிறாங்க, டிவியை போட்டு விட்டுறாங்க, அதில் ஒரு மெகா சீரியல் போட்டு விட்டுறாங்க, இல்லை தான் நியூஸ், எவன் செத்தான் எவன் செத்தான் எவன் செத்தான் எப்படி செத்தான், இதுதானே நியூஸில் வருது. நல்ல விஷயங்கள் ரொம்ப நேராக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி போடுவாங்க கடைசியாக. நன்மையும் இந்த உலகத்தில் உள்ளது என்பதை சொல்வது போல மெகா சீரியல் எல்லாமே குரோதம், துன்பம், பொறாமை, ஒருத்தனுக்கு ஒருத்தன் தீங்கு இழைப்பது. இதை பார்த்துட்டு அவன் உடம்பு நலங்கு எப்படி வரும்? அதனால் நாம் என்ன செய்கிறோம்னா, இல்லைன்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணுவாங்க, கூட ஒரு இந்த அட்டெண்டர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் கையில் ஒரு ஃபோனை வச்சுட்டு அப்படியே படுத்துட்டு அப்படியே அந்த ஃபோனை வாட்ஸ்அப் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. WhatsApp university graduate. இந்த நிலையை மாற்றுவதற்குத்தான் மருத்துவமனைகளுக்குள்ளாக நாம் நூலகங்களை உருவாக்குகின்றோம். அந்த மருத்துவமனைகளில் நீங்கள் போய் அட்மிட் ஆன உடனேயே நர்ஸ் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த அந்த மேனேஜர் ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த புக்கெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எடுத்து படிக்கிறதுனா படிக்கலான்னு. நோய் உள்ளவன் படிக்க மாட்டான், ஏன்னா அவனுக்கு அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லை அந்த மாதிரியான சூழல், ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவங்க இருப்பாங்க. கூட ஒருத்தர் இருப்பார் இல்லையா, கேர் டேக்கர், அட்டெண்டர். அவர் என்ன சொல்லுவார், அப்படியே என்னென்ன புக் இருக்குது கொஞ்சம் கொடுங்களேன், நான் இதை படிச்சுக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் சில குடும்பங்களில் ஒருத்தர் நோய் வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவரை காண்பதற்கு பிள்ளைகள் வருவதில்லை. ஏனென்றால் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான் சார், உங்களை வந்து பார்த்தானா எப்படின்பான். இப்போ நான் என்ன சொல்லுவேன், டேய் நீ படிச்சுக்கிட்டு தானே இருக்க, அந்த புக்கு இங்கே இருக்குது, இங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருடா. மருத்துவமனைகளையும் அறிவு சார்ந்த தளங்களாக உருவாக்க முடியும். அந்த அவுட் பேஷண்ட்டில் உட்காந்துருக்காங்கல்ல, ரொம்ப நேரம் டாக்டர் வர்றதுக்கு ஒன் ஹவர் ஆகுது, ஒரு பத்து பேஷண்ட் பார்க்க ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னு, அந்த ரெண்டு மணி நேரம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, யாரையாவது கால் பண்ணி எவனையாவது திட்டிக்கிட்டு எவனையாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு புக்கை எடுத்து படிங்க. உங்களுடைய கேள்வி நீங்கள் டாக்டர்கிட்ட என்ன கேட்கணும்னு நினச்சிங்களோ அது இந்த புக்கிலேயே இருக்கும். இதுக்கு படிச்சுட்டு அதனுடைய கிளாரிட்டியை மட்டும் சின்ன டவுட் இருந்தால் மட்டும் கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அறிவியல் தமிழ் நூலகம் தமிழ் சமூகத்திற்கு மாபெரும் மாற்றத்தை மெது மெதுவாக மெது மெதுவாக செதுக்கி செதுக்கி கொண்டு வரும் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. நான் டாக்டர் semmal manavai mustafa, ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம், the international applied Tamil team, இந்த அமைப்பின் நிறுவனர், முதன்மை அறிவியல் ஆலோசகர், உறுப்பினர். நன்றி.